Eighth social சயின்ஸ்லேருந்து வர்த்தகத்துலேருந்து பேரரசு வரை லெசன் பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். இருட்டறை துயரச் சம்பவம்பக்சார் போர் பிளாசி போர் பார்க்க போகிறோம். இருட்டறை துயரச் சம்பவம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு நடைபெற்றது. இந்த பாயிண்ட்ஸை படித்தாலே போதும். புக்கில் உள்ள எல்லா பாயிண்ட்ஸுமே நான் வந்து குறிச்சிருக்கேன். புக்கை படிக்கணும் அவசியமே இல்லை, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருட்டறை துய துயரச் சம்பவம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு நடைபெற்றது. வங்காள நவாப்பு சிராஜ் உத்தலா, ஆங்கிலேய ஆளுநர் ராபர்ட் கிளைவ். சிராஜ் உத்தலாவோட படை வீரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நூற்றி நாற்பத்தி ஏழு நூற்றி நாற்பத்தாறு ஆங்கிலேயர்களை வந்து சிறைப்பிடிச்சிருப்பாங்க. சிறைப்பிடிச்சு கல்கத்தாவில் வில்லியம் கோட்டையில் காற்று புகாத ஒரு சிறிய இருட்டறையில் வந்து அடைச்சிருப்பாங்க. நைட் ஃபுல்லாக அடைச்சிருப்பாங்க. இரவு முழுவதும் அடை அடைச்சிருப்பாங்க. மறுநாள் காலையில் திறந்து பார்த்தா அந்த நூற்றி நாற்பத்தி ஆறு பேரில் நூற்றி இருபத்தி மூணு பேர் வந்து ஆங்கிலேயர் வந்து ஆங்கிலேயர் வந்து இறந்து இறந்துருப்பாங்க. இந்த வரலாற்றில் சம்பவம் தான் இருட்டறை துயரச் சம்பவம். மிக முக்கியமான சம்பவம் இருட்டறை துயரச் சம்பவம். நூற்றி நாற்பத்தி ஆறு ஆங்கிலேயர் ஆங்கிலேயர் வந்து ஆங்கிலேயரில் வந்து நூற்றி இருபத்தி மூணு பேர் இறந்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பிளாசி போர் பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு அலிவர்த்தி கானோட பேரன் தான் சிராஜ் சிராஜ் உத்தலா. வங்காள நவாப்பாக இருந்த அலிவர்த்தி கான் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் வந்து இறந்துருப்பார். ஐம்பத்தி ஆறில் இறந்துருப்பார். அதுக்கப்புறம் வந்து அவரோட பேர் வந்து சிராஜ் உத்தலா வந்து வங்காளத்தில் அரியணை ஏறி இருப்பார். சிராஜ் உத்தலா வந்து பலவீனமாக இருப்பார், புகழற்ற நிலையில் இருப்பார். இதை வந்து ஆங்கிலேயர் வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க, சாதகமாக்குவாங்க. அதிகாரம் வந்து அவங்க அதிகாரம் வந்து சிராஜ் உத்தலா மீது செலுத்துவாங்க. இதை வந்து புரிஞ்சு கொண்டு சிராஜ் உத்தலா என்ன பண்ணுவார்னா பாடம் புகட்டுவார் ஆங்கிலேயருக்கு. என்னன்னா ஆங்கிலேயருக்கு பாடம் போட்டு எண்ணுவார். கல்கத்தா குடியேற்ற பகுதியில் வந்து தாக்குதல் நடத்துவார். கல்கத்தா குடியேற்ற பகுதியில் தாக்கு தாக்குதல் நடத்துவார். வங்காளத்தில் காசிம் பஜார் அமைந்துள்ள வணிக மையத்தை கைப்பற்றுவார். பிளாசி போர்னா சிராஜ் உத்தலா பிரெஞ்சு கூட்டணி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆங்கிலேயர் மீது படை ஆங்கிலேயர் மீது ரெண்டு பேர் கூட்டணி, எ எதிரில் வந்து ஆங்கிலேயர் இருப்பாங்க. இதுதான் வந்து பிளாசி போர். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஜூன் இருபதில் வந்து ஆங்கிலேயோட வில்லியம் கோட்டை ஆங்கிலேயோட வில்லியம் கோட்டை வில்லியம் கோட்டையும் வங்காள நவாப் வந்து ச சிராஜுத்தலாவோட சரணடையுது. இதனால் வந்து ராபர்ட் கிளைவ் வந்து கல்கத்தா வந்து மீட்டெடுக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரி நைனில் வந்து அலிநகர் உடன்படிக்கை பண்ணிடுறாங்க. ராபர்ட் கிளைவ் பண்ணுறாரு. என்னென்னா ராபர்ட் கிளைவ் வந்து நிபந்தனை பண்ணுறாங்க. சிராஜுத்தலா மீது வந்து நிபந்தனை பண்ணுறாங்க, கைப்பற்ற பகுதிகளை வந்து மீண்டும் கைப்பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
இதுதான் அலிநகர் உடன்படிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரி பிப்ரவரி நைனில். ஆனால் என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் வந்து அதை தாண்டி அலிநகர் உடன்படிக்கை மீறி பிரெஞ்சு குடியேற்ற பகுதியான சந்திர நாகூரை வந்து பிரெஞ்சு குடியேற்ற பகுதியான சந்திர நாகூரை வந்து ஆங்கிலேயர் வந்து கைப்பற்றுவாங்க மார்ச்சில். இதனால தான் போர் ஏற்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணில் பிப்ரவரி நைனு அலிநகர் உடன்படிக்கை மார்ச் கைப்பற்றாங்க சந்திரநாகூரை. ஜூன் இருபத்தி மூணு பிளாசி போர். யார் யாருக்குன்னா சிராஜ் உத்தலா பிரெஞ்சு கூட்டணி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆங்கிலேயர் மீது படை தாக்குவாங்க, ஆங்கிலேயர் மீது போர் புரிவாங்க. இல்லை ஆங்கிலேயர் தான் வெற்றி பெறுவாங்க. சிராஜ் உத்தலா வந்து தோற்கடிக்கப்படுவார், ஆங்கிலேயர்கள் வெற்றி பெறுவாங்க. வெற்றி பெற்றது இல்லாமல் கருவூலத்தை கொள்ளையடிப்பாங்க, வங்காளத்தில் க கருவூலத்தை கொள்ளையடிப்பாங்க. செல்வத்தெல்லாம் கொள்ளையடித்து அதன் மூலம் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இராணுவத்தை வந்து பலப்படுத்துவாங்க. அந்த கருவூலம் மூலியமாக ஆங்கிலேயோட இராணுவ பலத்தை வந்து பலப்படுத்துவாங்க. பிளாசி போர் வெற்றி தான் ஆங்கிலேயோட அரசியல் ஆதிக்கம் நிலைநாட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆங்கிலேயோட அரசியல் ஆதிக்கம் வந்து இரநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருந்துச்சுங்கிறாங்க. பிளாசி போர் வெற்றி தான் இரநூறு ஆண்டுகளாக ஆங்கிலேய ஆதிக்கம் வந்து இருந்துச்சுங்கிறாங்க. முதல் தொடக்கமே பிளாசி போர்னு சொல்கிறாங்க. பக்சார் போர். பக்சார் போர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நடைபெற்று அறுபத்தி நாலு நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பிளாசி போருக்கு அப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்து வங்காளம், பீகார், ஒரிசா இந்த பகுதிகளை வந்து தடையில்லா வணிக உரிமை வந்து வாங்கியிருப்பாங்க. வணிகம் வந்து இப்போ வணிகம் வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு உரிமை வாங்கியிருப்பாங்க. இந்த பகுதிகள் மீது உரிமை வாங்கியிருப்பாங்க ஆங்கிலேயர். நெக்ஸ்ட்டு பவரான பகுதி வங்காளத்தின் இருபத்தி நாலு பர்கானா இந்த பகுதியை வந்து ஆங்கிலேயர் வந்து கைப்பற்றியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வங்காளத்தின் நவாப்பாக அரியணை யார் யாருன்னா மீர் ஜாபர். மீர் ஜாபர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு டு அறுபது. பிளாசி போருக்கு அப்புறம் வங்காளத்தின் அரியணை வங்காளத்தின் அரியணை ஏறாரு மீர் ஜாபர் ஐம்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு டு அறுபது. இவர் வந்து ஆங்கிலேயரோட கோரிக்கை வந்து தவறியிருப்பார் மீர் ஜாபர். தவறு தவறு தவறுதல் பண்ணியிருப்பார். அதனால் வந்து என்ன பண்ணுவாங்க, இவரை கட்டாயப்படுத்தி மீர் ஜாபரை கட்டாயப்படுத்தி ஆங்கிலேயர் வந்து இந்த பதவியிலேருந்து நீக்கி வங்காள நவாப்பை பதவியிலேருந்து நீக்கி மீர் ஜாபரோட மருமகன் மீர் காசிமை வந்து மீர் காசிம் வந்து வங்காள நவாப்பாக ஆக்கியிருப்பாங்க ஆங்கிலேயர்கள். அதனால மீர் காசிம் என்ன பண்ணுவார்னா ஆங்கிலேயருக்கு வந்து பதிலாக மீர் காசிம் ஆங்கிலேயருக்கு வந்து அதுக்கு பதிலாக வந்து புர்த்துவான், மிட்னாப்பூர், சிட்டாகோங் பகுதியை வந்து ஆங்கிலேயர் கொடுத்துருப்பாரு மீர் காசிம்.
அடுத்தது வங்காள தலைநகரை வந்து முர்ஷிபாத்லேருந்து மாங்கிற்கு வந்து மாற்றியிருப்பாங்க. தலைநகர் வந்து முர்ஷிபாத்லேருந்து மாங்கிற்கு மாற்றியிருப்பாங்க. தஸ்கத் ஒரு சுங்கவரி விலக்கு ஆணை, தஸ்கத் என்று அழைக்கப்படும் சுங்கவரி விலக்கு ஆணை வந்து தவறாக பயன்படுத்தியிருப்பாங்க ஆங்கிலேயர். இதனால் வந்து மீர் காசிமுக்கு வந்து கோபம் வந்துடும். மீர் காசிம் வந்து கோபம் வந்து ஆங்கிலேயர் மீது கலகத்தில் ஈடுபடுவார், போர் புரிவார். ஆங்கிலேயர் மீது போர் புரிவார் மீர் காசிம். இதனால் மீர் காசிம் வந்து தோற்கடிக்கப்பட்டு அயோத்திக்கு தப்பி தப்பிடுவார். ஆங்கிலேயர் வெற்றி பெற்று மீர் காசிம் தோற்கடிக்கப்பட்டு அயோத்திக்கு வந்து தப்பிடுவார், தப்பி ஓடி ஓடிடுவார் மீர் காசிம். மீர்ஜாபர் வருவார், மீர் காசிம் வருவார், அதுக்கப்புறம் மீர்ஜாபரே வருவார். திரும்ப பார்க்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா மீர் காசிம் இப்போ தப்பிச்சு போனதுக்கப்புறம் அங்கே வந்து சுஜா சுஜா உத்தலா, ரெண்டாம் ஷா ரெண்டாம் ஷாலம், மீர் காசிம் மூணு பேர் சேர்ந்து கூட்டணி அமைச்சிருப்பாங்க. ஒரு பக்ஸா ஒரு சிறிய பகுதி இருக்குது, அது ரொம்ப ஃபேமஸான பகுதி, ஒரு சிறிய நகரம் வராங்க. இது எங்கே இருக்குன்னா பக்சார் வந்து பீகார் பகுதி பாட்னா மேற்கே நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில், நூற்றி பீகார் பகுதியில் பாட்னாக்கு மேற்கே நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள பாதுகா பாதுகாக்கப்பட்ட ஒரு சிறிய நகரம் தான் பக்சருங்கிறாங்க. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ரெண்டு சுஜா உத்தலா, ரெண்டாம் ஷாலம் ரெண்டாம் ஷாலம் மீர்காசிம் மூணு பேரும் கூட்டணி சேர்ந்து ஆங்கிலேயர் ஆங்கிலேயர் மீது போர் புரிவாங்க. ஆங்கிலேய படத்தில் வந்து ஹெக்டர் வந்து போர் புரிவார். ஆனால் இதில் வந்து ஆங்கிலேயர் தான் வெற்றி பெறுவாங்க. ஆங்கிலேயர் வெற்றி பெறுவாங்க. போர் முடிவில் வந்து மீர்காசிம் வந்து தோற்கடி தோற்கடிச்சிட்டு திரும்ப வந்து மீர்ஜாபரை வந்து வங்காளத்தில் அரியணை ஏறி இருப்பார். வங்காளத்தில் அரியணை வந்து ஏறி இருப்பார் மீர்ஜாபர். மீர்ஜாபர் இறந்ததுக்கப்புறம் மீர்ஜாபர் இறந்ததுக்கப்புறம் அவங்களோட பையன் வந்து நிஜாம் உத்தௌலா நிஜாம் உத்தௌலா வந்து வங்காள நவாப்பா ஏறி இருப்பார். வங்காள நவாப்பா அரியணை ஏறி இருப்பார். சிராஜ் உத்தௌலா பார்த்தோம், மீர்ஜாபர் பார்த்தோம், மீர்காசிம் பார்த்தோம், மீர்ஜாபர் பார்த்தோம். அதுக்கு மீர்ஜாபர் வருவார். அதுக்கப்புறம் திரும்ப நிஜாம் உத்தௌலா வருவார். நிஜாம் உத்தௌலா லாஸ்ட் வருவார். நெக்ஸ்ட்டு ராபர்ட் என்ன பண்ணுவார்னா அயோத்தி நவாப் சுஜா உத்தலா சுஜா உத்தலா முகலாய பேரரசர் ரெண்டாம் ஷாலம், முகலாய பேரரசர் தான் ரெண்டாம் ஷாலம். அவங்க ரெண்டு பேர்த்தோட தனித்தனியாக வந்து ஒப்பந்தம் செய்து கொள்வார். ஒப்பந்தம் செய்து கொள்வார் ராபர்ட் கிளைவு.
வங்காள வங்காள நவாப் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இராணுவத்தின் பெரும்பகுதியை கலைத்து விட வேண்டும்னு சொல்கிறாங்க. அடுத்தது துணை சுபேதார் மூலம்தான் நீ வங்காளம் வந்து நிர்வகிக்கப்படும் சொல்கிறாங்க. துணை சுபேதார் யாருன்னா கம்பெனி கம்பெனியால் நிர்வகிக்கப்பட்ட ஒரு ஒரு அதிபர் தான் துணை சுபேதார். துணை சுபேதார் மூலம் தான் வங்காளம் நிர்வகிக்கப்படும் சொல்கிறாங்க. ராபர்ட் கிளைவ் வந்து இரட்டை ஆட்சி ராபர்ட் கிளைவ் வந்து வங்காளத்தில் இரட்டை ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்துவார். இது இதன் மூலம் வந்து ராபர்ட் கிளைவ் வந்து இரட்டை ஆட்சியை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தது கொண்டு வந்துவார் ராபர்ட் கிளைவ்.